வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில மாங்குளம் பனிக்கங்குளம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல 2 ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி காணப்பட இருக்கின்றது. இந்த காணொளியை பார்வையிடுவதற்கு முதல்ல இப்பதான் என்னுடைய யூடியூப் தளத்தை முதல் முதல் பார்வையிடுவீர்களாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு காணொளியை பார்வையிடுங்கள். 100% தோட்டத்திற்கு உகந்த மண் வளத்தை கொண்ட அற்புதமான ஒரு காணியாக இந்த காணி காணப்படுகிறது. அதாவது இப்பொழுது இந்த காணியை நீங்கள் பார்வையிடும் பொழுதே பார்த்தீர்களாக இருந்தால் நிறைய முழுமையாக தோட்டம் செய்யப்பட்டபடி இருக்குது, எல்லாம் கன்றுகள் வைக்கப்பட்டிருக்குது. அவ்வாறு சிவத்த மண் வளத்தை கொண்ட தோட்டத்திற்கு உகந்த காணியாக இந்த காணி காணப்படுது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் பண்ணை போன்ற பெரிய வியாபார நிலையங்களை அமைத்துக் கொள்வதற்கும் இது உகந்த ஒரு காணியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த காணி இருக்கிறதுக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு குளமும் காணப்படுது கொஞ்சம் தள்ளி. அதனால உங்களுடைய பண்ணை வளர்ப்புகளுக்கும் இது உகந்ததாக இருக்கும். அதாவது பன்றி, ஆடு, மாடு, கோழி போன்ற பண்ணைகளையும் நீங்கள் பெரிய அளவிலே இந்த காணியிலே செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் தோட்டத்திற்கும் 100% இது உகந்த ஒரு காணியாக காணப்படுது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், தோட்டம் எல்லாமே பெரிய அளவுல செய்து கொண்டிருக்கணும். 2 ஏக்கர் காணி, அது தவிர பெரிய ஒரு கட்டுக்கிணறும் இந்த காணிக்குள்ள காணப்படுது. அதாவது இந்த பகுதியிலேயே வற்றாத ஒரு கிணறாக இது காணப்படுது. அதாவது எந்த ஒரு அருங்கோடையாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எங்கே தண்ணி வத்தினாலும் இந்த கிணறு வத்தியதில்லை என்று உரிமையாளரால் கூறப்பட்டிருக்குது. அவ்வாறு அமைந்த ஒரு அற்புதமான காணியாக இது காணப்படுது. இதுல பின்பகுதியில பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட பிரதேசம் வயலும் விதைக்கக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இந்த காணிக்கு 2 ஏக்கருக்கு ஆவணம் காணப்படுகின்றது. ஆனால் 2 ஏக்கரை விட காணி கூடுதலாகவே காணப்படுது. நீங்கள் இதுல வயல் விதைக்கிற பகுதியெல்லாம் நிறையவே எஞ்சி இருக்கு. இந்த காணிக்கு அருகாமையிலேயே பாத்தீங்கன்னு சொன்னால் பனிக்கங்குளம் மகா வித்தியாலயம் காணப்படுகிறது. அதுக்கு அருகாமையிலேயே GS office, கடைகள், இவ்வாறு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடங்களுக்கு அருகாமையிலேயே இந்த காணி காணப்படுது. இப்போ உள்ளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் 2 அறை விராந்த கிச்சன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வீடும் இருக்குது. அது தவிர கட்டுக்கிணறு, மலசல கூடம் எல்லாமே இங்கு காணப்படுகின்றது. இந்த காணிக்கு மின்சார இணைப்பு இணைக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாமல் இந்த காணிக்கு வார பாதை பெரிய ஒரு அகலமான பாதையாக காணப்படுது. அதாவது எங்களுடைய மாங்குளம் பிரதான வீதியில இருந்து கிளை வீதியூடாக ஒரு 100 மீட்டர் தூரத்துல இந்த காணி காணப்படுது. அந்த கிளை வீதி பெரிய அகலமான பாதையாக காணப்படுது. அதனால நீங்கள் உங்களுடைய வாகனங்களை உள்ளே கொண்டு சென்று பொருட்களை ஏற்றுவது இறக்குவது போன்ற பெரிய வியாபார நிலையங்களை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு ஏற்ற மாதிரியான பாதை அமைப்பு காணப்படுது.
இப்ப நாங்கள் இந்த காணிக்குள்ள இருக்கிற கட்டுக்கிணற பார்வையிடுவோம். நான் வந்து அரும் கோடையில போயிருந்தேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலாலேயே தண்ணி நிற்குது. நல்ல நிறைய தண்ணி. எந்த காலத்திலையுமே இது வந்து வற்றியதில்லை. உங்களுடைய இந்த காணி முழுவதுமே நீங்கள் பெரிய அளவில் தோட்டம் செய்தாலும் இதுல இறைச்சு ஒரு காலமுமே தண்ணி இல்லாம போகாது. நீங்கள் முழுமையாக பெருமளவுல தோட்டம் செய்வதற்கு இந்த கிணறு பெரிய உதவியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இப்ப நீங்கள் இந்த காணியை பார்வையிடும் பொழுதே பாருங்கள், நிறைய நிறைய மரங்கள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. அது தவிர இந்த காணிக்கு வந்து ஒரு பாம் செட்டப் வந்து செய்து கொண்டிருக்கணும். இந்த கண்டு உற்பத்திகள் செய்து விற்பனை செய்து கொண்டு வாரார் ஒரு அண்ணன். இதுல இருக்கிற அண்ணன் இந்த காணியை பராமரிக்கும் அண்ணன் வந்து அவ்வாறு செய்து கொண்டு வாரார். அவர் பதியிடும் கண்டுகளைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இதிலே நிறைய பதியிட்டு பதியிட்டு வச்சிருக்கிறார். அது தவிர இந்தியால வந்து பாருங்க, மரக்கறிகள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. முழுமையாக தோட்டம் வந்து செய்து கொண்டிருக்கிற ஒரு காணியாகவும் இது காணப்படுது. என்னுடைய இந்த யூடியூப் தளத்தை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. எனது தளத்திலே சென்று நீங்கள் பார்வையிடும் பொழுது காணக்கூடியதாக இருக்கும். சோல்ட் அவுட் என்று போடப்பட்டிருக்கிற அனைத்து காணிகளும் எனது தளத்தினூடாக விற்பனை செய்யப்பட்டவை. பார்வையிடுங்கள். உங்களுடைய காணிகளையும் விளம்பரப்படுத்த திரையிலே தெரியும் விளம்பர சேவை என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். இந்த காணி இருக்கிற பகுதிக்கு அருகாமையில உள்ள காணிகளும் பெரிய அளவுல தோட்ட காணிகளாக காணப்படுது. நீங்கள் நேரடியாக இங்கு வந்து பார்வையிடும் பொழுது அயலிலே உள்ள இடங்களையும் நீங்கள் பார்வையிடுவீர்களாக இருந்தால் கட்டாயம் பெருமளவிலே தோட்டம் செய்து பெரிய அளவிலே லாபம் எடுத்து கொண்டிருக்கிற காணிகளையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு பெரும் பெரும் தோட்டங்கள் இங்கு செய்து கொண்டிருக்கணும். அந்த பகுதியில தான் இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணியினுடைய பின்பகுதியில குளம் இருக்கிறதுனால வந்து இந்த காணியில இருக்கிற கிணறு எப்பயும் வற்றுவதில்லை. அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அதாவது குளம் இருக்கிறதும் ஒரு காரணம். அந்த குளம் வந்து இந்த காணிக்கு பின்பகுதியில காணப்படுறதால நிறைய உறவுகள் பன்றி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு இவ்வாறு பண்ணைகளுக்கும் இந்த காணி வந்து உகந்த காணியாக இருக்கும். பின்னுக்கே உங்களுக்குரிய மேய்ச்சல் தரையும் வந்து இருக்குது. நீங்கள் அதற்கு பின்பகுதியில ஒரு கேட்டொன்று போட்டு குளத்திற்கு அருகாமையிலேயே மாடுகளை மேய பண்ணி நீங்கள் பின்பக்கத்தாலேயே கொண்டு வந்து அடைக்கக்கூடிய மாதிரியான செட்டப் எல்லாமே இங்கு காணப்படுது. நீங்கள் மேற்கொண்டு நேரடியாக வந்து பார்வையிடும் பொழுது நான் கூறும் தரவுகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அவ்வாறு மாடு வளர்ப்புக்கும் உகந்தது. அது தவிர வந்து கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, முழுமையாக நீங்கள் கத்தரி, வண்டி போன்ற மரக்கறி செய்வதற்காக இருந்தாலும் சரி, இவ்வாறு அனைத்து தேவைகளையும் நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காணியிலே பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாங்கள் இப்பொழுது இந்த காணியினுடைய பின்பகுதியை போய் பார்வையிடுவோம். இந்த காணியினுடைய பின்பகுதியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல பாருங்க பெரிய மரங்களா இருக்குது. இந்த பக்கம் வந்து இங்கால ரோட்டு வந்துடும், எதுவும் காடா இருக்காது. இதனுடைய பின்பகுதியிலையும் வந்து ஆட்கள் எல்லாமே இருக்கி நம்ம சைட்டுகள்லையும் வந்து அயல் வந்து சுத்தி வர அயல் வந்து காணப்படுது. முதியோர் இல்லம் கட்டுவதற்கு ஒன்று ரெண்டு உறவுகள் கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு முதியோர் இல்லம் கட்டுவதற்கும் உகந்த ஒரு காணியாக இது காணப்படுது. இந்த காணியினுடைய விலை தொடர்பாக வந்து திரையிலே கொடுத்திருக்கும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நேரடியாக நீங்கள் கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். உரிமையாளர் வந்து தான் நேரடியாக கதைத்து பேசி விற்பனை செய்வதாக கூறியிருக்கிறார். அதனால வந்து நாங்கள் இந்த காணொலியில விலை வந்து குறிப்பிடப்படவில்லை. நீங்கள் நேரடியாகவே கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரமாக இருக்கிறதுனால உரிமையாளர்களுடைய கருத்துக்களுக்கு அமைவாகவே விளம்பரப்படுத்த முடியும். இந்த காணி தொடர்பான முக்கியமான தரவுகள் வந்து கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கூறாத தரவுகளை நீங்கள் உரிமையாளரிடமே கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காணிகளையும் விளம்பரப்படுத்த வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். உங்களுடைய நண்பர்களும் உங்களுக்கு தெரிந்த உறவினர்களும் எவ்வாறு காணியை விற்பனை செய்வது என்று தெரியாமல் இருந்தால் நீங்கள் என்னுடைய நம்பருக்கு தொடர்பை ஏற்படுத்த சொல்லுங்கள். நல்ல முறையில வந்து விற்பனை செய்து தருவதற்கு எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகின்றது. நன்றி உறவுகளே.